விலை என்னன்னு சொல்லி அறிந்தபடியால் தான் நான் இன்றைக்கு ஊழியத்தில் இருக்கிறேன். ஊழியத்திலே கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், இன்னல்கள், பொறாமைகள் எல்லாம் மாறி மாறி வரும். நான் மாறி வந்தால் உதரை நான் திட்டுறதும் இல்லை, தட்டுறதும் இல்லை, குட்டுறதும் இல்லை. எல்லாரும் பார்த்து சிரிக்கிறது பெரிய சிரிப்பு. அதுதான் முக்கியம், வாழ்க்கையில முக்கியம். மக்களை நேசிக்க வேண்டும். இந்த இதயத்தின் ஆசை, இதயத்தின் ஆறுதல் மற்றவர்களுக்கு போக வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை என்னை படைத்தார். நீங்க மாத்திரம் சாப்பிட்டு இருக்கிற இல்லை, கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் காட்ட வேணும். அதற்காகத்தான் என்னை படைத்தார். எனக்கு நல்லா விளங்குது. ஆகவேதான் நாங்கள் கர்த்தரின் பணியிலே மும்முரமாயிருப்பதற்கு காரணம், வாழ்ந்தாலும் உங்களோடுதான், மரித்தாலும். There's only one life, and that life is going to be over. If that life is going to be over today, where will you be? What have you done for God? Only just praying and giving something to someone, and you are a pastor and that's it. No. What are you doing? Are you dynamic for the Lord? You must be dynamic in your age. You are young, you are half my age. What are you all doing? You must arise. You have the bomb. That is JesusChrist. You open your mouth, you pray. Without praying, don't go and be a witness. You will be a failure. I don't go out anywhere without prayer. Every day I pray, I say, Lord, help me. I am helpless. I can't walk. Give me strength for my knees. And God gives me strength. And then God said, Lord, give me wisdom. I must speak wisdom to people. Then only they will love me. If you speak nonsense, they won't love you. <laughs> They will throw you out. Don't speak from your mouth. Speak from the heart. Ask God to help you. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும். நீர் இல்லாவிட்டால் நான் செத்த நாய். நான் ஒன்றுக்கு உதவாதவன் ஆண்டவரே. நான் சொல்றது, I know the heartbeat of God in my heart. This heartbeat was given by JesusChrist. If he is not here, I am dead. Would have been a dead நெத்தலி. நெத்தலி என்ன இங்கிலீஷ் தெரியாதா? ஐயோ, தமிழா சீக்கிரமா நீங்க. அல்லேலூயா. கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார். நான் சொல்லிக் கொள்றேன், என்னுடைய வியாதியிலும் நான் சொல்லிக் கொள்றது, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். God is with me. No one can shake me.
No one can shake my faith. Because God is the same yesterday, today, and forevermore. That God is the God whom I serve. I stand on the rock. The rock is JesusChrist.
இப்போ ஒரு 40க்கு மேலே சபைகள் இருக்குது, கிளை சபைகள் எல்லாம் கர்த்தர் தந்த சபைகள்.
Praise God. Amen.
அக்கள் என்ன கேட்டால் தெரியும், ஊரெல்லாம் நாங்கள் சபை. இப்போ நாங்கள் சபை ஸ்தாபிக்கிறோம் ஊரெல்லாம்.
Amen.
இது புல்டோசர், இது நிப்பாட்டையெல்லாம். கர்த்தர் நினைத்ததை அவர் செய்து முடிப்பார்.
Wow.
இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படணும்.
Amen.
அதுக்கு நாங்கள் என்றதை நாங்கள் செய்யணும். எந்த காலத்தில் நான் செய்யணும்.
Yes.
நான் மற்றவர் செய்வார் நான் பார்த்து நிற்க மாட்டேன். என்னால் என்றதை நான் செய்வேன்.
Amen.
அதுதான் நம்முடைய மோட்டோ.
Yes.
இன்றைக்கு செய்ய வேண்டிய நான் இன்றைக்கு நான் செய்வேன், மற்றவனுக்காக செய்வார்னோ.
Amen. Yes.
அதுதான் ஓடுவோம் நாங்கள் எல்லாரும். இன்றைக்கு நான் இதை செய்து முடிப்போம்.
Amen.
கர்த்தர் தான் அழைத்தேன். மரணம் வரும், மரணம் வந்தால் பரலோகம் தானே போகிறோம். பெண்ணை அந்த பர்றியல் பரலோகம் போவோம், ஷுவர்.
Yes. Amen.
மரணம் அப்படி வருது, கர்த்தருக்கு தெரியும் தானே. புல்லட்டால் வரும், பரவாயில்லை, அங்கே தான் போகிறோம்.
Yes.
ஸோ வாலிபர்களே, வாலிப வயதை வீணாக்க போத வசத்தில் இந்த கஞ்சா குடிச்சு, புகைப்பிடிச்சு, சாராயம் அருந்தி, மதுபானம் அருந்தி, ஆலயத்தை தீட்டுப்படுத்தி, வாலிபர்களை இயேசுவிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்படைங்கோ.
Yes. Amen.
விசுவாச பிள்ளைகள் விசுவாசத்தில் ஜீவியுங்கோ.
Amen.
ஜெபம் இல்லாத ஜீவியம். விசுவாச பிள்ளைகள் விசுவாசின்னு சொல்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை விசுவாசிகள். சர்ச்சுக்கு வரீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம். ஜெபமன்ற மனமே இல்லை வீட்டில்.
இல்லை.
வீட்டில் கஷ்டமும் துன்பமும் பிரச்சனையும் எல்லாம் மாறி மாறி வந்து கொண்டிருக்கு.
வந்து கொண்டே இருக்கு.
இதுலேருந்து விடுதலை பெற ஒரே வழி ஜெப வழி.
ஜெபம். Amen.
இந்த ஜெப வழியை நீங்கள் பின்பற்றிங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் ஆயுளும் மக்கள் எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள்.
Amen. Amen.
இப்போ
தேவனுடைய வசனம் உங்களை உயர்த்தும். தேவனுடைய வசனம் உங்களை பரலோகம் கொண்டு போகும். இயேசு வந்து போன பிறகு அழுது புரண்டு சரி வராது. இப்போதான் ஆண்டவரை தேடுற நாட்கள். ஆண்டவரை தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அது மாத்திரமல்ல, வேலை செய்கிற ஸ்தலத்தில் உயர்வு. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள் திறமாய் படிப்பார்கள். மறந்துடாதீங்கோ. திறமான இடங்களை கொடுப்பார் ஆண்டவர். Prominent places, God will raise you up. You seek God. Don't seek man. Bless the people. Love the people. மக்களை நேசிங்கோ, அன்பு காட்டுங்கோ. இயேசு வருகிறார். நான் பறக்க வேணும். நான் ரெடி. நீங்கள் ஆயத்தமா?